திருவாடிப்பூரத்து ஜகத்துதித்தவளான ஆண்டாள் மற்றொரு பெண் பிள்ளையை கோதுகலமுடைய பாவாய் என்கிற பெண் பிள்ளையை இப்பாசுரத்தினாலே எழுப்புகிறாள். கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் இரண்டு அடையாளத்தை தெரிவிக்கிறாள். விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லுகிறாள். கீழ்வானம் வெள்ளன்னு கிழக்கு வெளுத்தது முதல் அடையாளம். எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான், எருமைகள்லாம் காலையில் பசுவை பாலை கறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் மேயணுங்கிறதுக்காக விடுவர்கள் இடையர்கள். அப்போ அது புல்ல மேயுமே, அதுக்கு சிறுவீடு அப்படின்னு பெயர். எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான். உடனே இவ கேட்குறா, சரி நான் வருகிறேன், ஆனால் எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு கேட்குறா. உடனே பதில் தெரிவிக்கிறா, மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னார், உன்னை தவிர திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்துவிட்டார்கள் சொன்னாலாம். போவான் போகின்னாரை போகாமல் காத்து, அப்ப நான் வர்றதுக்கு முன்னாடியே போயிட்டாளே, இது நியாயமா அப்படின்னு கேட்க, நீ வரவில்லை என்று தெரிந்த உடனே அவ அத்தனை பேரும் நின்று காத்துருக்கா, உனக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம், உன்னை அழைச்சிண்டு போகணுங்கிறதுக்காக உன் வீட்டு வாசல்லே வந்து நிற்கிறோம்.